நான் சொல்ல போற அறிகுறிகள் இருந்தால் கட்டாயம் அலட்சியப்படுத்த வேண்டாம். உடலில் இரும்பு சத்துக்கள் குறைகிறது என்று அர்த்தம். ஆண்கள் முதல் பெண்களின் உடலில் இரும்பு சத்து குறைபாட்டின் காரணமாக இரத்த சோகை பாதிப்பால் அவதிப்பட்டு வருகின்றது எல்லாரும் அறிந்த ஒன்று. மற்ற நாடுகளை ஒப்பிடுகையில் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இந்த பாதிப்பு அதிகம் உள்ளதாக மருத்துவர்கள் கூறுகிறார்கள். மனிதர்கள் நோய் நொடியின்றி ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு கால்சியம், விட்டமின்கள், புரதம், நார்ச்சத்துக்கள், இரும்பு சத்து, பாஸ்பரஸ் போன்ற பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அவசியமான ஒன்றாக காணப்படுது. இவற்றின் அளவுகள் அதிகமானாலும் குறைந்தாலும் உடலில் பல மாற்றங்களை கட்டாயம் சந்திக்க நேரிடும். மருத்துவர்களின் அறிவுரையின்படி எப்போதுமே ஊட்டச்சத்துள்ள உணவுகளை சாப்பிடுவதோடு வாழ்க்கை முறையிலும் சில மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் உடலுக்கு மிகவும் இன்றியமையாத ஊட்டச்சத்துக்களில் ஒன்றான இரும்பு சத்து குறைபாடு ஏற்பட்டால் என்னென்ன பாதிப்புகளை சந்திக்க நேரிடும், இதன் அறிகுறிகள் என்னென்ன, உடலுக்கு இரும்பு சத்து ஏன் அவசியம்? நம்முடைய உடலில் ஹீமோகுளோபின் இரத்த சிவப்பணுக்களில் உள்ள புரதம் உடல் உறுப்புகள் முழுவதும் ஆக்சிஜனை கடத்தி செல்கிறது. இவை சீராக இருந்தால் மட்டுமே எவ்வித சோர்வும் இன்றி இயங்க முடியும். ஒருவேளை போதுமான அளவு இரும்பு சத்துக்கள் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் ஆக்சிஜனை எடுத்துச் செல்ல இரத்த சிவப்பணுக்கள் இல்லாததால் உடல் சோர்வு ஏற்படக்கூடும். இத்தோடு அனீமியா என்ற இரத்த சோகை பாதிப்பையும் எதிர்கொள்ள நேரிடும். குறிப்பாக பெண்களுக்கு இரத்த சோகை ஏற்படும் போது உடல் சோர்வு ஏற்படுவதோடு வீட்டு வேலைகள் மற்றும் அலுவலக பணிகள் அனைத்தையும் முறையாக செய்ய முடியாது போய்விடும். இதோடு பெண்களுக்கு கருச்சிதைவு, குழந்தை பிறப்பதில் தாமதம் போன்ற பாதிப்புகளையும் சந்திக்க நேரிடும். மற்ற நோய்களைப் போன்று ஆரம்பத்திலேயே உடலில் இரும்புச்சத்து குறைபாட்டை கண்டுபிடிக்க முடியாது. இரத்த சோகை பாதிப்பு அதிகமாகும் போதுதான் அறிந்து கொள்ள வேண்டும். இருந்த போதும் சில அமைதியான அறிகுறிகளின் மூலம் கண்டுபிடிக்க முடியும் என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இரும்பு சத்து குறைவதற்கான அறிகுறிகள் என்ன? உடலில் இரும்பு சத்து பாதிப்பு குறையும் போது உடல் சோர்வு மற்றும் பலவீனம், வெளிறிய சருமம், மூச்சு திணறல், எளிதில் உடையக்கூடிய நகங்கள் மற்றும் நகம் வெளிர்ந்து காணப்படுதல், அடிக்கடி தலைவலி மற்றும் தலை சுற்றல், கை மற்றும் கால்களில் அதிக குளிர், அசாதாரண பசி, முடி உதிர்தல் மற்றும் எதையும் முறையாக கவனிக்க முடியாமல் சிரமப்படுவது போன்ற அமைதியான அறிகுறிகள் ஏற்படக்கூடும். எனவே இதையெல்லாம் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என மருத்துவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். உடலில் இரும்பு சத்து குறைபாட்டை சரி செய்ய வேண்டும் என்றால் கோழி, மீன் போன்ற அசைவ உணவுகள் முதல் கீரைகள், பச்சை காய்கறிகள், முளை கட்டிய சிறு தானியங்கள் மற்றும் உலர் திராட்சை, பாதாம், வால்நட், பிஸ்தா போன்ற நட்ஸ் வகைகளையும் உணவுகளில் சேர்த்துக் கொள்வது அவசியம்.